ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் குமரன் வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. அவங்க வீட்டில் எல்லாருமே கலாய்ச்சது, ஊர்லேருந்து கால் வருதுன்னு சொல்லிட்டு கங்கா அந்த பிளேஸ்க்கு வராங்க. நம்ம வீட்டில் இருக்கவங்க தானங்க கலாய்ச்சாங்க, அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து ரூம்குள்ளே என்ட்ரு ஆகிறாங்க. விஜய் வந்து வாவுன்னு சொல்லியிருப்பாரு. அவங்கள பார்த்து தான் சொல்கிறாங்கன்னு நினச்சி என் நடையை பார்த்தா, என் உடையை பார்த்தா, என் அழகை பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் வந்து புக்கை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரிக்கு வந்து மொக்கையாயிடுது. அப்படி புக்கில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்பிக்கையை பற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீங்கள் யாரையாவது நம்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முன்னாடி இல்லை, இப்போ நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வருது. விஜய் வந்து நான் இப்போ புக் படிக்கிற ஆர்வத்தில் இருக்கேன், நீ மெசேஜை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. ஐயப்பன் சார் தான் மெசேஜ் பண்ணியிருக்காரு, உங்களுக்கு மெயிலுக்கு டாக்குமெண்ட் சென்ட் பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மெயிலை உன் ஃபோனுக்கு ஃபார்வர்ட் பண்ணிக்கோ காவேரின்னு சொல்கிறாங்க. உங்கள் பர்சனல் ஃபோனை நான் எப்படிங்க யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்குள்ள என்ன ஃபார்மாலிட்டிஸ் யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து மெயில் சென்ட் பண்ணுறாங்க. அப்போ வெண்ணிலான்ற ஃபோல்டரை பார்க்குறாங்க. சரி வெண்ணிலாவோட ஃபோட்டோ பார்க்கலான்ட்டு டச் பண்ண வராங்க. அப்போ விஜய் வந்து ஃபோன் காவேரி ஒரு கால் பேசணும்னு சொல்கிறாரு. ஃபேஷன் டிசைனர் வந்து குமரனுக்கு கால் பண்ணுறாரு. ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஆளுங்க யாரையாவது அனுப்புங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கோவமாக பேசுகிறாரு. ஏங்க இப்படி கோவமாக பேசுறீங்க, ட்ரெஸ் எடுத்துகிட்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. குமரன் எடுத்துகிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்க்கு வராரு. மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து பிஸியான லேடி ஆர்டிஸ்டே வந்துட்டாங்க, இன்னும் அந்த புது பையன் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபேஷன் டிசைனர் வந்து இது முக்கியமான கேரக்டர்ப்பா, நீ நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு குமரனை கேட்குறாரு. Thank you.